ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளோட Vibin cars YouTube சேனலில் நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா vitarra breeza. நம்மளோட சேனலை முத முறை பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம்.
நம்ம விற்பனைக்கு போகக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா விட்டாரா பிரீஸாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒயிட் கலரில் சூப்பரான கண்டிஷனில் நல்ல ஒரு மிட் சைஸ் suv ங்க. காரோட இன்சூரன்ஸ் எக்ஸ்பயர் ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன் கண்டிஷனில் இருக்கும் நாலு டயரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் வேரியண்ட்டுங்க, வீடியோ ஆப்ஷனலு. காரில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. நான் இந்த ஸ்க்ராச்சஸ் இருந்ததுனால டச்சப் ஒர்க்லாம் இவங்க பார்த்துருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக ரஃபிங்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுடைய வியூவர்ஸ் எடுக்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் பிளாக் கலரில் போட்டிருக்காங்க. காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். அண்டர்சேஸ், சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க வண்டியில். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு டு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரில் breeza தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டு அஞ்சரை லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் டியூவல் ஏர் பேக் வந்துடுங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் நியர்பை இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். ஸோ கம்பெனிலேருந்து வரக்கூடிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஸ்டெப்னிலாம் பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குங்க வண்டி. ஸோ சென்னை நம்பர்ன்றதுனால ஃப்ளட்டு வெஹிக்கிளாக இருக்குமான்னு அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது. வண்டி கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தாங்க உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நல்ல ஒரு வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க. பதினெட்டு சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறந்துடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.